ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நான் Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க, தேனி மாவட்டத்திலங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்ட்டு பார்த்துருவாங்க. நம்ம தேனி மாவட்டத்தில் கடமலைக்குண்டு பக்கத்தில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் ரெண்டு குழி நிலம் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஊர் சைடு குழின்னு தாங்க சொல்கிறாங்க. ஒரு குழினா அறுபது சென்ட்டுங்க. ரெண்டு குழி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா ஃபென்சிங் போட்டு நல்லா அருமையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. தரிசு நிலங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கு பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு குழி விற்பனைக்கு இருக்குங்க. மொத்தம் இருபது லட்ச ரூபா வருங்க. நிலம் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.